தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இலுப்பை தோப்பை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் மாணவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து பள்ளியின் கட்டிடங்கள் மற்றும் உணவு விடுதியை நேரில் பார்வையிட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் மாணவர்களுக்கு உணவு எந்த அளவுக்கு தரமாக வழங்கப்படுகிறது என கேட்டறிந்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே சாலை வசதி கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கொரக்கத்தண்டலம் கிராமத்திற்கு சாலை வசதி கேட்டு பல அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி அந்த கிராமத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 2 கிலோ மீட்டருக்கும் மேலாக வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. தொடர்ந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக சாலை வசதி செய்து தரப்படும் என வாக்குறுதி அளித்ததால் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள தமிழக காவிரி எல்லையான ஒகேனக்கலுக்கு வரும் நீரின் அளவு சரிந்துள்ளது. நேற்று மாலை 43,000 கன அடியாக நீர்வரத்து இருந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சிகளில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது ஒகேனக்கலுக்கு வரும் நீரின் அளவு ஒரே நாளில் வினாடிக்கு 24,000 கன அடியாக சரிந்துள்ளது. பவானிசாகர் அணையில் பராமரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. 105 அடி உயரம் கொண்ட பவானிசாகர் அணையில் தற்போது நீர்மட்டம் 97.48 அடியை எட்டியுள்ளது. நீர்வரத்து 5301 கன அடியாக உள்ள நிலையில் 1105 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது அணையின் மேல் பகுதியில் மதகுகள் அமைக்கப்பட்டுள்ள கட்டிடத்தின் உட்புற பகுதிகளில் படிந்துள்ள உப்பு படிவங்களை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கென பிரத்யேக இயந்திரம் வரவழைக்கப்பட்டு அணையின் மேல் பகுதியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பவானிசாகர் அணையின் கரையில் உள்ள தடுப்பு சுவர்களுக்கு வெள்ளை அடிக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.